ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி, 25 சின்ன வெங்காயம், அரை இஞ்சி, 20 பல் பூண்டு, 6 ஏலக்காய், பட்டை கொஞ்சம், கிராம்பு 10. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 10 ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 4 கிராம்பு சேர்த்து பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த கலர் வந்தோடனே 3 பச்சை மிளகா சேர்த்து பச்சை மிளகாவே நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகா வதங்கினதும் 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கினோன்னே ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்து புதினாவே நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கணுன்னு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு சில்லி பவுடர் 1 ஸ்பூன், கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க.
மல்லித்தூள் 1 ஸ்பூன்,
நல்லா பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போது சிக்கனை ஆட் பண்ணி சிக்கனையும் நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. சிக்கனுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். வதக்கி அப்படியே மூடி வேக விடுங்க.
5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வந்திருக்கும். நல்லா இன்னொரு தடவை சிக்கனை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் SLS use பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பாஸ்மதி ரைஸும் யூஸ் பண்ணிக்கலாம், சீரக சம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியையும் மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைஸும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு லெமன் ஜூஸை சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்து 5 நிமிஷம் கழித்து தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 11 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் கணக்குக்கு தண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டு அரிசி எப்படியோ அது மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டேஜில் உப்பு வேணால் திரும்ப சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுருங்க. ரைஸ் நல்லா 50% வெந்து வந்திருக்கும். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு தம்மில் போட்டுருங்க. தம்மில் போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா வெந்திருக்கும். பிரியாணியை பொறுமையாக உடச்சி விடுங்க. அப்போ தான் ரைஸ் உடையாமல் நல்லா வரும். மணக்க மணக்க சமைக்கலாம், ரசித்து ருசித்து சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.